வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே ஸ்ரீ சப்ளம்மா தேவி திருக்கோவில் மாடுகள் திருவிழா இன்று கோலாகலமாக தொடங்கியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே திம்மசந்திரம் கிராமம் சென்னசந்திரம் பஞ்சாயத்துக்குட்பட்ட ஆவலப்பள்ளி அணை அருகில் ஸ்ரீ சப்பளம்மா தேவி மாடுகள் திருவிழா ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் இன்று கோலாகலமாக தொடங்கியது. அழிவு நிலையை நோக்கி செல்லும் நாட்டு இன மாடுகளை பெருகும் விதமாக பாரம்பரிய மாடுகள் திருவிழா இன்று திங்கட்கிழமை தொடங்கியது. கெலவரப்பள்ளி அணை அருகில் உள்ள 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திம்மசந்திரம் சப்பளம்மா திருக்கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் மாடுகள் திருவிழா நடத்துவது வழக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இருந்தும் நாட்டு இன மாடுகள் விற்பனைக்காக அழைத்து வரப்படும். மாடுகளை வாங்குவோர் விற்போர் ஆர்வம் காட்டி வருவதால் கோடிக்கணக்கில் வர்த்தகம் இந்த மாட்டு சந்தையில் நடைபெறுகின்றது. வழக்கமாக ஒரு ஜோடியை மாடுகள் வாங்கினால் சுமார் 50,000 முதல் 4 லட்சம் வரை விற்பனை என மாடுகள் வாங்கும் விற்பனை செய்யும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். சமீப நாட்களாக விவசாய மாடுகள் விற்பனை செய்வது வாங்குவது குறைந்து வரும் இந்த நிலையில் நாட்டு இன மாடுகள் சந்தைக்கு வருவது குறைந்துள்ளதால் அழிவு நிலையை நோக்கி செல்லும் நாட்டு மாடுகளை பெருகும் விதமாக மாட்டு திருவிழாவிற்கு வரும் மாடுகளுக்கு 10,001 ரூபாய் முதல் 2,001 ரூபாய் வரை என 9 பரிசுகள் வழங்கப்படுகின்றது. 100 ஜோடி மாடுகளுக்கு பரிசுகள் வழங்கப்படும். நல்ல நாட்டு இன பசு மாடுகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து 5/2/2024 இன்று முதல் 11/2/2024 அன்று வரை கோவில் கமிட்டி நிர்வாகிகள் சார்பில் சிறப்பான பூஜைகள், அன்னதான நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் கோலாகல ஒயிலாட்டம், அன்னதானம், சப்பளம்மா பல்லாக்கு, செல்லப்புரம் தேவி பல்லாக்கு, காவேரியம்மன் பல்லாக்கு, பட்டாளம்மன் பல்லாக்கு, கங்கம்மா தேவி பல்லாக்கு, முனீஸ்வரர் பல்லாக்கு, மாரியம்மா தேவி பல்லாக்கு, சாய்பாபா பல்லாக்கு, ஆஞ்சநேயர் சுவாமி பல்லாக்கு, சனி மகாத்மா காந்தி சுவாமி பல்லாக்கு உள்ளிட்ட எண்ணற்ற தெய்வங்கள் சுற்றுப்புற கிராம ஊர் பொதுமக்கள் சார்பாக பல்லாக்கு திருவிழா நடைபெறுகின்றது. கடைசி நாளான 11ஆம் தேதியன்று இரவு ஞாயிற்றுக்கிழமை திருவிழா நடைபெறுகின்றது. அன்று பல ஆயிரக்கணக்கான சுற்றுப்புற கிராம மக்கள் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மக்கள் கலந்து கொள்கிறார்கள். அன்று இரவு வான வேடிக்கையுடன் பல்லாக்கு ஊர்வலம் நடைபெறுகின்றது. அதே போன்று இந்த திருவிழாவில் 500 ஜோடிகள் மாடுகள் கலந்து கொள்ளும் எனவும் பேட்டியளித்த சப்ளம்மா திருக்கோவில் தலைவர் ஆர். கஜேந்திரமூர்த்தி. இந்த நிகழ்வின் போது தியாகராஜ், அமரேஷ், ராஜா ரெட்டி, கிருஷ்ணப்பா, முனிராஜ், மகேஷ் கவுடு, பாலகிருஷ்ணப்பா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
Rajappa, Avalapalli Sappalamma committee member. ఇక్కడ 200 ఏండ్లుగా శ్రీ సప్పలమ్మ అనే పరస నడుస్తూ ఉంది. నాకు 56 సంవత్సరాలు. నేను 30 ఏండ్లు 40 ఏండ్లు నికను నేను ఈ పరసను చూస్తూ ఉన్నాను. అంటే ఇక్కడ ఎప్పుడూను ఆంధ్ర, కర్ణాటక, తమిళనాడునిక ఎద్దులంతా వస్తాయి. వస్తే గోను మంచి ఎద్దులు వస్తాయి. వాటికంతా 1 లక్ష నింకను 10 లక్షల గంటను వ్యాపారం నడుస్తుంది. ఆమెటికి ఇది ఈ పరస వచ్చి 5వ తారీఖు నింకను 11వ తారీఖు గంట నడుస్తుంది. డైలీ అన్నదానము, భక్తాదులు పూరను అన్నదానం వేస్తారు. తిరగాను ఆవులు వచ్చిండే వాటికి మంచి రాసులైన ఎద్దులకి, చాలా దుడ్లైన ఎద్దులకి వాటికంతా ప్రైజులు ఇస్తారు కమిటీ తరపున. ఇది వచ్చి ఈ దేవస్థానం వచ్చి ఎన్నో ఏండ్లుగా పాత పడిపోయింది. ఇప్పుడంతా కడుతూ ఉన్నారు. ఈ దేవస్థానము కోరిక ఏమంటే బిడ్లు కాకుండా ఉండే వాళ్ళకి వేడుకుంటే కన్నా బిడ్లు అవుతుంది. అట్లా లేకుంటే కోర్టు సమాచారాలు ఇంకా వేరే ఎన్నో సమాచారాలు అవి ఎంతనో నెరవేరాలంటే ఏమంతా ముడుపు కట్టుకొని పోయి ఉంటే కానీ నెరవేరుతుంది అని పెద్దలంతా చెప్పి అదే పురాతన విధంగా నడుస్తూ ఉంది. ఈ సప్లమ్మ తల్లికి ఎన్నో భక్తులంతా వచ్చి సుత్తు ఊర్లో వాళ్ళంతాను పల్లెక్కిలు 64 పల్లెక్కిలు కట్టి డ్రామా ఉంది. అతి వైభవంగా ఎప్పుడు నడుస్తుందప్ప.
ஆவலப்பள்ளி ஆர் கஜேந்திரமூர்த்தி சொல்லிட்டு இங்கே நம்ம திருவிழா நடக்கிற இடம் வந்து திம்மசந்திரம் ஸ்ரீ சப்பலம்மா தேவி திருவிழா. இது 200 ஆண்டுகளுக்கு மேலான இது
பழமை வாய்ந்த கோயில் இது.
கோயில். ஆனா இங்கே அந்த திருவிழா ரொம்ப விசேஷமாக ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு எல்லா ஸ்டேட்டுல வந்து இங்கே மாடு வியாபாரி பண்றாரு, விவசாயி வாங்குறது விற்கிறது எல்லாமே பண்றாரு. ஒரு ஜோடி வந்து 1 லட்சம் இந்த 10 லட்சம் வரைக்கும் இங்கே விற்கப்படுகிறது. ஆனா அதுக்கு எல்லாருமே வந்து மாடு வாங்குறவங்க விற்கிறவங்க எல்லாமே நம்ம இங்கே சப்பலம்மா திருவிழாக்கு வந்து ரொம்ப பிரசித்தி பட்ட வேண்டியன்னு சொல்லிட்டு எல்லாருமே வேண்டிக் கொள்றோம். அதே நம்ம ஒரு நாளுக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஊருக்காரர் வந்து இங்கே அன்னதானம் பண்றாரு.
லாஸ்ட் நாள் 11ஆம் தேதி வந்து ஒரு 61 பல்லக்கி ஒரு 30 ஊருக்கார சேர்ந்து இங்கே விசேஷமாக ஒரு நாடகம், பிரம்மாண்டமாக நாடகம். இது ஒரு 100 வில்லேஜ் இருந்தா விளக்கம் எடுத்துன்னு வந்து அம்மனுடைய ஆசீர்வாதம் இது படுத்து எல்லாருமே ஒரு மக்கள் இல்லைன்னா மக்கள் வேணும்னு சொல்லிட்டு கோரிக்கை இது பண்றாரு. திரும்பி ஒரு கோர்ட்ல ஒரு உடம்புக்கு சரியில்லைன்னா இது எந்த விதமான கோரிக்கை அம்மனுக்கிட்ட இது பண்ணி அது இங்கே எல்லா வில்லேஜ்லயும் ஒரு நம்பிக்கை இருக்கு.
அதாவது கோர்ட்டு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை வந்து இந்த அம்மா வந்து நிறைவேற்றுது மக்களுக்காக.
அதனால் அந்த நம்பிக்கை மக்களுக்கே தெரியும்.
இது வருட வருடம் பண்றீங்க?
வருடம் வருடம் பண்றோம்.
இது எத்தனாவது வருடமா பண்றீங்க?
700 ஆண்டுகளுக்கு மேல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்.
இன்னைக்குதான் ஆரம்பமா? எத்தனை நாள் திருவிழா நடக்குது?
ஒரு 8 நாள்.
8 நாள் நடக்குது.
ஆமா, ஆமா.
இன்னைக்குதான் ஆரம்பிக்குது. எத்தனை மாடுகள் வரும்னு எதிர்பார்க்கறீங்க?
ஒரு 500 ஜோடி இந்த வாட்டி. அது கொஞ்சம் ப்ராப்ளம்னால இது ஒரு இது இந்த இடத்துக்கு வந்து இனாம்தாரன் சொல்லிட்டு இருந்தாரு. அவர் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணி பாம்ப்ளெட்ல இந்த திருவிழா நடக்கிறது இல்ல, அது நடந்தா அதுக்கு தக்க பனிஷ்மெண்ட் உண்டுன்னு சொல்லிட்டு பாம்ப்ளெட் அடிச்சு அதனால கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு. அதுக்கு இப்போ 3 வருஷமா தான் திரும்பி மாடு சேர்ந்துட்டு இருக்குது.
எவ்வளவு ஜோடி மாடுகள் வருங்க?
ஒரு 500 ஜோடி இந்த வாட்டி வரும்.
ஒரு ஜோடி எவ்வளவுக்கு விற்கும்?
ஒரு லட்சம் தான் 10 லட்சம் வரைக்கும் விற்கிது.
எவ்வளவு வர்த்தகங்க நடக்கும்? எவ்வளவு கோடி ரூபாய்
ஒரு 10 கோடி வரைக்கும் நடக்கலாம்.
நடக்கலாம். உங்க பேருங்க?
ஆர் கஜேந்திரமூர்த்தி,
கோயில் நிர்வாக தலைவரா?
ஆமா.
రాజు ఆవులపల్లి. ఇక్కడ శ్రీ సప్పలమ్మ దేవి వరుస 200 సంవత్సరాలుగా జరుగుతుంది. కానీ ఇక్కడ వచ్చి ఎవరు ఏం కావాలని కోరుకుంటే అట్లే దిష్టాంతరంగా చూసేట్లా శక్తివంతమైన దేవుడు, చాలా పవర్ఫుల్ దేవుడు, చాలా బాగా నడుస్తుంది. ఎక్కడెక్కడి నుంచోనో వచ్చి ఇక్కడ చాలా బ్రహ్మాండంగా పూజలు నడుస్తుంది. సేలం, కోయంబత్తూరు, తిరువణ్ణామలై, బళ్ళారి, ఆంధ్ర అనేక దేశం నుండి ఇక్కడ వచ్చి మంచి ఆవులు ఎద్దులు తెచ్చి అమ్మి వ్యాపారం బాగా చేస్తారు, మంచి లాభాలు పొందుతారు. ఇంకా ఇక్కడ చెప్పాలంటే చాలా 10 రోజులు అద్భుతంగా పూజలు చాలా బాగా జరుగుతాయి.